ஒரு 5 மாதம் 6 மாதம் தாங்க இருக்கும்.
5 மாதத்துலேருந்து 6 மாதம் செடி இது. இப்போ இந்த செடியிலேருந்து பிச்சை தக்காளி தானுங்களா அதெல்லாம்? இது நல்ல இதாக இருக்குது. ஒரே ஒரு செடி தான், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 6 அடி அகலத்துக்கு ஒரு 10 அடி நீளத்தில் இருக்கும் போல்.
ஆ,
அருமையாக இருக்குது.
இதுவும் ஒரே செடி தாங்க.
இதுவும் ஒரே செடி. அருமையாக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இது செடி எப்படிங்க உங்களுக்கு கிடச்சது? இது
இது எல்லாம் தானாக முளைச்சதுங்க,
தானே முளைச்சிக்கிச்சு. அதுதான்
தானாக முளைச்சது,
தானாக முளைச்சதாங்க.
இந்த வீணா போன தக்காளி அப்படியே போட்டா வீசினதுனால அப்படியே முளைச்சு.
அப்படியே முளைச்சதுங்களா அது? சரி சரி, கண்டிப்பாக.
இங்கே பாருங்க, இங்கே எத்தனை கன்று வருது பாருங்க, ஒரே செடியில்.
ஆ, பரவாயில்லையே.
இந்த பாருங்க, இதில் 1 2 3 4 5 6 7 8 கன்று, 8 கன்று 9 கன்று இதோட
ம் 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 பரவாயில்ல. இதில் வந்து கீழே வேர் பிடிச்சி வந்திருக்கு. அதில் அவ்வளோதான், ஒரே செடி, அதில் அதிக வேரே கிடையாது. நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
எல்லாம் கிளை கிளச்சே தான் அதிகம்.
அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து உங்கள் செடியோட விதை நான் கண்டிப்பாக வந்து பழுத்ததும் வாங்கிட்டு போகிறேங்க நான். சரிங்க. உங்கள் பேருங்க?
என் பேர் வீராசாமி, பாப்பாங்குளம்.
வீராசாமி. இந்த ஊர் எந்த ஊருங்க? பாப்பாங்குளம். பாப்பாங்குளத்தில் வந்து ஒரே ஒரு செடியில் ஒரு 6 அடி அகலத்தில் ஒரு 8 அடி நீளத்தில் வந்து தக்காளி செடி வச்சுருக்கீங்க.
தக்காளி செடி ஒரே செடி.
ஒரே ஒரு செடி. அருமை, மிக அருமை, சூப்பர். இந்த செடி போட்டு எத்தனை நாளுங்க, எவ்வளோ நாளுங்க இருக்கும்?
இது சும்மா ஒரு 5 மாதம் 6 மாதம் தாங்க இருக்கும்.
5 மாதத்துலேருந்து 6 மாதம் செடி இது. இப்போ இந்த செடியிலேருந்து பிச்சை தக்காளி தானுங்களா அதெல்லாம்? மிக அருமையாக இருக்குங்க, ரொம்ப சந்தோஷம். ம், இதுவும் அதுலேருந்து வந்த செடி தான்.
ஆ, இது ஒரே செடி தான்.
இதுவும் ஒரே ஒரு செடி இது இல்லையா? பரவாயில்ல பரவாயில்ல, மிக அருமை. சரிங்க. கண்டிப்பாக வந்து இந்த ரகத்தை வந்து அடுத்த மீள் உருவாக்கம் பண்ணுங்க கண்டிப்பாக.
ஆ, சரிங்க.
சரிங்களா?